அண்ணன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று மாலை நமக்கு ஒரு செய்தி வந்தது. ஓட்டுப்பெட்டியில ரெண்டாவது இடத்துல தங்கை அபிநயா இருக்கிறாள் என்கின்ற செய்தி வந்தது. என் அன்பான விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய குருதி உறவுகளை, உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பினை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஓட்டு பெட்டியிலே இரண்டாவது இடத்திலே இருக்கக்கூடிய என் தங்கை மருத்துவர் அபிநயாவை முதலிடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துகின்ற பெரும் வாய்ப்பை நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி மக்களிடையே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. நீங்க வாக்களிச்சு அந்த பெண்ணை முதலிடத்தில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். கிராமப்புறங்கள்ல நாங்கள் பயணம் செய்து வந்து கொண்டிருந்தோம். சில இடங்களிலே மக்கள் கூடியிருக்கிற போது அந்த இடங்களிலே என் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா சில வார்த்தைகளை வந்து பேசுவார். அவள் பேசுகிற போது அவள் வாயிலிருந்து வருகின்ற அந்த வார்த்தைகளை கேட்கின்ற போதுதான் என் அண்ணன் Senthamizhan Seeman எப்படியான ஒரு விதையை இந்த நிலத்தில் விதைக்கின்றான், எப்படியான ஒரு போராளியை, எப்படியான ஒரு புலியை களத்தில் நிறுத்துகின்றான் என்பதை என்னால் உணர முடிஞ்சது. என் அன்பான உறவுகளை, நீங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தொகுதியில நிக்கல. நாங்க ஓட்டு கேட்டு வருகிற போது வீடுகள்ல எல்லாம் ரெட்டலை வந்திருக்க வீட்டுல எல்லாம் வீட்டை விட்டு வெளியில ஓடி வந்து இந்த தடவை சீமானுக்கு தான் எங்க ஓட்டு, சீமானுக்கு தான் எங்க ஓட்டு என்று அந்த மக்கள் மகிழ்ச்சியோடு குதூகலத்தோடு அவர்கள் கையசைச்ச போது எங்க சீதாலட்சுமி அக்கா கையசைத்து விட்டீர்கள், உங்கள் ஓட்டு எங்களுக்கு தான், உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி என்று சொன்னபோது பெரும் மகிழ்ச்சி அடைந்தோம். என் அன்பான உறவுகளை, எடப்பாடி பழனிசாமி பயந்து ஓடி போயிட்டாருன்னு திமுக காரங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பயந்து ஓடல ஐயா. நீங்க ஈரோடு கிழக்கிலே அடித்த கூத்தை, நீங்கள் ஈரோடு கிழக்கிலே செய்த அசிங்கத்தை, கேவலத்தை, அந்த பட்டி பார்முலாவை பார்த்து உங்க முகத்துல காரி துப்ப முடியாம உங்களை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை வெக்கப்பட வைக்கணும், உங்க முகத்துல காரி துப்பணும், அதுக்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி ஒதுங்கி நிக்கிறாரு. இதுக்காக வெக்கப்படணும் திமுக, இதுக்காக மதிப்புக்குரிய ஸ்டாலின் அசிங்கப்படணும். திமுக கட்சியில கரவேட்டி கட்டி இருக்க ஒவ்வொருத்தரும் ஏன் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை புறக்கணித்தார் என்று நினைத்து அசிங்கப்படணும். வேட்டிய நடுரோட்டில் எழுதி போட்டு கொளுத்தணும். எடப்பாடி பயந்து ஓடி போயிட்டாருன்னு பேசுறீங்க பாருங்க, அதை நிறுத்தணும். ஏன் வாங்கல? Naam Tamilar கட்சி ஒவ்வொரு நாளும் மேடை போட்டு பேசுத. திமுக காரெல்லாம் வரிசையா போறிய, 50 கார்ல போற, வரிசையா கிராமம் கிராமமா போற, 50 கார்ல வாய மக்கள் மன்றத்துக்கு வந்து மேடை போட்டு பேச பாப்போம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளரை சந்திக்கிறான். இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளரை சந்திக்கின்ற ஒரே தலைவன் சீமான் தான். ஒவ்வொரு நாளும் பொது மேடையில மேடை போட்டு பேசுறான். ஏன்? ஏன்னா எங்கள்கிட்ட கொள்கை இருக்கு, எங்கள்கிட்ட கருத்து இருக்கு. ஏண்டா நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் இந்த விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கக்கூடிய திமுக காரர்களை பார்த்து நான் கேட்கிறேன். ஒன்னே ஒண்ணுதான், அது என்ன தெரியுமா? ஏன் ஒரு இடைத்தேர்தலை கூட தனிச்சு நிக்க மாட்டீங்களா? ஒரு இடைத்தேர்தலை கூட தனிச்சு நிக்க மாட்டீங்களா? கூட்டணி அடிச்சிட்டு வர்றீங்க. நாங்களும் எவ்வளவு கேவலப்படுத்தி பேசுறோம். நாங்களும் மேடைக்கு மேடை சொல்றோம். என்ன சொல்றோம்? ஏய் தனிச்சு நிக்கிறோம்டா, ஒத்தைக்கு ஒத்த நிக்கிறதாண்டா வீரம், தனிச்சு வாடா தனிச்சு வாடான்னு மானம் கெட பேசுறோம். ரோசமான சூடு சொரண உங்களுக்கு சுத்தமா இல்லையா? இடைத்தேர்தலோட கூட்டணி போட்டு வர்றீங்க. பாக்குறோம் அங்கங்க 100 கட்சி கொடி வரிசையா கட்சி கொடி கட்டிக்கிட்டு இருக்கான். என் அன்பான உறவுகளை, பெண் பிள்ளையை நிறுத்தி இருக்கிறார் சீமான், பொம்பளை பிள்ளையை நிறுத்தி இருக்கார். இந்தியாவில் 2 தலைவர்கள் தான் இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய பெண்கள் கோவில்ல தங்களுடைய பூஜை அறையில வச்சு கும்பிடத்தக்க தலைவர்கள் 2 பேர். என் அன்பான உறவுகளை, ஒருத்தரே புரட்சியாளர் அம்பேத்கர். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள், அது ஆதிக்க சாதியா இருந்தாலும் சரி, அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களா இருந்தாலும் சரி, இந்தியாவில் இன்றைக்கு பெண்கள் அடைந்திருக்கக்கூடிய அத்தனை உரிமைகளையும் தன் பதவியை தூக்கி வீசி பெற்று தந்தவன் புரட்சியாளர் அம்பேத்கர். சட்ட உரிமையை பெற்றுக் கொடுத்தவன் புரட்சியாளர் அம்பேத்கர். அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்தான்டா இந்த மண்ணுல, இந்திய நிலப்பரப்பில். அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்தான், ஆணுக்கு பெண் சமம்டா, ஆண் எந்த அளவுக்கு அரசியலில் பங்கெடுக்கிறானோ அதே அளவுக்கு பெண்ணும் பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி 50% இடஒதுக்கீட்டை அரசியலில் ஒதுக்கி கொடுத்த என் அண்ணன் செந்தமிழன் சீமான்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னும் போய் சேரல இந்த கருத்து. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த கருத்து போய் சேரல. ஆகவே பெண்கள் வணங்கத்தக்க ஒரு தலைவன் எங்கள் அண்ணன். பெண்கள் தூக்கி கொண்டாட வேண்டும். எவன் மதிச்சான் பெண்ண? இந்த கூட்டி வச்சிருக்கான் சட்டமன்றம், எத்தனை பெண் உறுப்பினர்கள் அங்க இருக்கா? ஆனா எங்க அண்ணன் 2026 ஒரு சட்டமன்றத்தை கூட்டுவான் பாரு, பாதிக்கு பாதி பெண்கள் இருப்பாங்க, பாதிக்கு பாதி பெண்கள் இருப்பாங்க. அதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, இந்த விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை, என் தங்கச்சி மட்டும்தான் கிராமம் கிராமமா வந்து வீடு வீடா இறங்கி உங்களை சந்திக்கிறா. எந்த திமுக காரராவது வந்து சந்தித்தார்களா? யாராவது ஒரு வேட்பாளர் உங்களை கிராம கிராமமா வந்து சந்தித்து உங்களிடம் வாக்கு கேட்டாரா? எங்கள் கருத்துக்களை விதைத்து வைத்தார்களா? இல்ல இல்ல. என் தங்கச்சி தான் வீடு வீடா வந்து கேட்கிறா. அதனால இன்றைக்கு இந்த மேடையில் நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய என் அன்பான உறவுகளை, உங்களுடைய வாக்குகளை படித்த பிள்ளைக்கு, மருத்துவருக்கு நீங்கள் வாக்களித்து அவளை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள்.